நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்க. சுவையும் மணமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பு சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் 1 கிலோ மாவுலா மீன் வாங்கியிருக்கேன். அதில் 1/4 கிலோ மீன் வந்து நான் வறுத்துட்டேன். இல்லை 3/4 கிலோ மீன் இருக்குது. நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசி க்ளீன் பண்ணிவிட்டு நான் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுருக்கேன். வந்து மிளகா அப்படி உப்பெல்லாம் சேர்க்காம அப்படியே வெள்ளையாகவே போடுவாங்க. அது வந்து கவுச்சி ஸ்மெல் வரும். நான் இந்த மாதிரி தான் பெரட்டி தான் நாங்கள் போடுவோம். மீன் ரெடியாக இருக்குது. தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளி நாலு நாலு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 6 பச்சை மிளகா, பெரிய எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு செம்பு தண்ணியில் அப்புறம் கரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், தாளிப்பில் போடுறதுக்காக, மீன் குழம்புல போடுறதுக்காக முருங்கைக்காய் வந்து இன்றைக்கி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வெறும் முருங்கைக்காய் போட்டு மட்டும் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க நம்ம ரெடி பண்ணிடலாம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மீன்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இந்த மீன் வறுத்த எண்ணெயில் வந்து நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் பொரியட்டும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணையும் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா குறுக குறுக கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நறுக்கி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்தா சீக்கிரமே தக்காளி மசிஞ்சு வந்துடும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நான் முருங்கைக்காய் நறுக்கி வச்சிருக்க முருங்காய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 முருங்கைக்காய்க்குல வெட்டி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து குழம்புல வந்து உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேர் கத்திரிக்காய் சேர்ப்பாங்க, நம்ம இங்கே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கு. முருங்கைக்காயும் ஒரு அரைப்பதமாக நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே நம்ம மசாலா வதக்குனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க புளியை சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சைஸ் புளி நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கரைச்சி, அதே நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ 10 நிமிஷம் வாக்கில் மூடி வச்சுக்கலாம். நல்லா அப்படியே பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு குழம்பு நல்லா இந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கொதிச்சு வருது. நம்ம வந்து மீன் வறுத்தனால நம்ம வறுத்துக்கிறோம். இந்த குழம்பு வந்து நம்ம தாளிச்சிருக்கனால மீன் போடாமலேயே அந்த மீன் குழம்பு ஸ்மெல் நல்லா வருது. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம பிரட்டி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கலாம். மீனை எப்பவுமே அப்படியே பச்சையாக சேர்க்காம கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூள் மிளகாய் தூள் போட்டு சேர்த்து பிரட்டி பிரட்டி வச்சு நீங்கள் குழம்புல போடுங்க. இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மீனை சேர்த்ததும் இங்கே பாருங்க, ரொம்ப போட்டு கிண்டாம நீங்கள் இந்த அளவுக்கு அப்படியே ஒன்றுக்கு ஒன்றா பிரட்டி போட்டு இப்படி பிரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மீன் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க சூப்பராக குழம்பெல்லாம் கொதிச்சு மீனும் வெந்துருச்சு. இந்த அளவுக்கு பாருங்க நல்லா மீன் வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்ச அந்த தேங்காய் கலவையும் அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு 4 சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச கலவையும் அதை சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய் ஊற்றாதும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்க, நல்லா அந்த தேங்காய்லாம் கொதிச்சு சுற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அலசி வச்சிருக்க கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையை சேர்த்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ரொம்பவும் சுவையான ரொம்ப மணமான மீன் குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.